Good morning students. Tenth தமிழ் இரண்டாம் இடை பருவத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் நடக்காமல் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் நடந்த கொஷின் பேப்பர் தான். அதனால தான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். இதையும் படிச்சுட்டு போங்க. சேம் கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் ஆன்சர்ஸில் இதிலேயே கொடுத்துருக்கேன், கவலைப்படாதீங்க. ஒன் மார்க்குக்கெலாம். ஃபஸ்ட்டு கொஷின், மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ இப்பாடலடியில் குறிப்பிடப்படாத நிறத்தை கண்டறிக. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் கரெக்டு, பழுப்பு. செகண்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. E option, third option correct, உழவு, ஏர், மண், மாடு. தேர்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா கூற்று ஒன்று கூற்று ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். கூற்று ரெண்டு, அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. எது சரி எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. E option, fourth option correct, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். ஃபோர்த்து கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது. Fourth option correct, Silappatikaram. Fifth question பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி மாதங்களின் மாதங்களின் காலம் டேஸ் என்பர், இளவேனில் காலம். சரிங்களா? So fourth option correct. Sixth question பார்த்தீங்க அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் டேஸ் திணை, நெய்தல் திணை. Second option correct. அடுத்தது ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, அந்த பாடலை படித்து பாருங்கள். அதை வச்சு ஒரு ஃபோர் கொஷின் கேட்டிருக்காங்க, அதோட ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் கொடுத்துருக்க பாடல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாடல் வரிகள் இது எந்த நூல்லேருந்து எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Silappatikaram. A option, I mean first option correct. Eighth question பார்த்தீங்கன்னா இப்பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ilangovadigal. Third option correct. Ninth question பார்த்தீங்க அப்படின்னா இப்பாடலில் குறிப்பிடப்படும் நறுமணப் பொருள் சந்தனம். Second option correct. Tenth question பார்த்தீங்க அப்படின்னா இப்பாடலில் உள்ள மோனை சொற்கள். ஃபோர்த் ஆப்ஷன் கரெக்டு, தூசும் துகிரும். ஃபஸ்ட்டு லெட்டர் ஒன்றா வந்தது அப்படின்னா அது மோனை, செகண்ட் லெட்டர் ஒன்றா வந்தது அப்படின்னா அது எதுகை இல்லைங்களா? இப்போ நமக்கு கேட்டிருக்குது மோனை தான் கேட்டிருக்காங்க, அதனால தான் தூசும் துகிரும். Fourth option correct. Next question பார்த்தீங்க அப்படின்னா டூ மார்க் கொஷின்ஸ். என்னென்ன கொஷின் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ மொத்தம் அஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்க, அஞ்சில் மூணு எழுத சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து கைடை பார்த்து ஆன்சர்லாம் பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டூ மார்க் கொஷின்ஸ். ஸோ பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. ஸோ செவன்டீன்த் கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வெள்ளை மனம் உள்ளவரை அப்பாவி என்கிறோம். அடுத்தது வெயிலில் அலையாதே உடல் டேஸ் கருத்துவிடும் இல்லைங்களா? எயிட்டீன்த் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா படிப்போம் பயன்படுத்துவோம், ஸ்டோரி டெல்லர் அதோட மீனிங் கேட்டிருக்காங்க, கதை சொல்லி. அடுத்தது ஸ்க்ரீன் ப்ளே, அதோட மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா திரைக்கதை. டுவெண்ட்டி கொஷின் கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டித் கொஷின், பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றி எழுதுக. கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி, வெயிட் அப்படிங்கிறது எடை. ஸோ டூ மார்க் கொஷின்ஸ் படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மார்க் கொஷின், கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொஷின் கேட்டு நாலு எழுத சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து படிச்சுக்கோங்க.
Next four mark question. இரண்டு வினாக்களுக்கும் இடையிலி, மொத்தம் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. அந்த பிக்சர் இருக்குது, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதணும், அதுதான். ஸோ ரெண்டுக்குமே ஆன்சர் எழுதுகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்தது எயிட் எயிட் மார்க் கொஷின்ஸ். எவையேனும் ஒன்றனுக்கு மட்டும் விடையளி. ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க, ஒன்று எழுதுனா போதும். என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எப்போதுமே ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அதுதான் நல்லது. ஏன்னா தெரியாத கொஷின் ஒன்று வந்திருக்கும், தெரிஞ்ச கொஷின் ஒன்று வந்திருக்கும். நம்ம பார்த்து தானே படிச்சாகணும். ஸோ அப்போ ரெண்டுமே தெரிஞ்சது அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் எதை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. Thank you very much for வாட்சிங் my video.